السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم. بلغ الرسالة وأدى الأمانة وقام حجته ودعا إلى الحق. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من سره أن ينظر إلى شهيد يمشي على وجه الأرض فلينظر إلى طلحة بن عبيد الله. صدق رسول النبي الكريم. விண்ணை மண்ணையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இந்த உலகத்தில் இறுதி தூதுவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழுவாத தழுவாத பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் நாம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த வார ஜும்மா பயானுடைய தலைப்பு ஹதரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அதை பற்றி தான் பேசப் போகிறேன். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அவர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றி அவரே சொல்லியிருக்கிறார்கள். நான் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், நான் எந்த இடத்துல இருந்தேன் என்பதாகவும் கூறுகிறார்கள். புஸ்ராவுடைய கடைவீதியில் நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள் மக்கள் எல்லாம். பாதிரியார் வந்தாங்க. ஒருவர் கேட்டார், ஹல்லகர முஹம்மத், ஹல்லகர அஹம்மத், அஹம்மத் என்பவர் வெளிப்பட்டு விட்டாரா, அஹம்மத் என்பது வந்து விட்டாரா என்பதாக கேட்டார். முதலாவதாக அந்த பாதிரியார் கேட்ட வாசகம், யாராவது மக்கம்மா நகரத்திலிருந்து வந்திருக்கிறீர்களா என்பதாக கேட்டார். தல்ஹா ரலியல்லாஹு அவங்க சொன்னக்கூடிய வார்த்தை, நான் மக்கம்மா நகரத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அடுத்தபடியாக அஹம்மத், அஹம்மது இருக்கிறார், வெளிப்பட்டு விட்டாரா என்பதாக கேட்டார். அடுத்தபடியாக தல்ஹா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், மன் அஹம்மத், அஹம்மதுனா யார் என்பதாக நான் கேட்டேன். அந்த பாதிரியார் சொன்னார், இப்னு அப்துல்லாஹி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மகனாகிய அப்துல்லாவுடைய மகனாகியதான் அஹம்மத், முஹம்மது என்பதாக சொன்னார்கள். என்னுடைய வேதமாகிறது, என்னுடைய வேதத்திலே நான் படித்திருக்கிறேன். பாதிரியார் சொல்லக்கூடிய வார்த்தை, என்னுடைய வேதத்திலே நான் படித்திருக்கிறேன், இந்த வாசகமும் வந்திருக்கிறது, நான் அதனாலதான் நான் கேட்டேன் என்பதாக சொன்னார்கள். ஒரு காலம் வரும், மக்கம்மா நகரத்தை விட்டு மதினம்மா நகரத்துக்கு இந்த முஹம்மது என்பவர்கள் செல்வார்கள் என்பதாகவும் எங்களுடைய வேதத்திலே பதிவாகி இருக்கிறது என்பதாக ஒரு பாதிரியார் கூறுகிறார். கண்ணியத்து குறித்தானவர்களே, என்னுடைய உள்ளம் இருக்கிறதே, மாகால அந்த பாதிரியார் சொன்னதுனால என்னுடைய உள்ளம் உறுதியாகி விட்டது. என்னுடைய உள்ளம் இருக்கிற உறுதியான பிறகு ஹத்தா ஹரஜது இலா மக்கா, நான் மக்கம்மா நகரத்துக்காக நான் சென்றேன். நான் மக்கம்மா நகரத்தை, என்னுடைய ஊரான மக்கம்மா நகரத்துக்கு செல்கிறேன். இவர் சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாம் எனது ஊரான மக்கம்மா நகரத்தில் எல்லாம் இருக்கிறதா என்பதற்காக வேண்டி நான் என்னுடைய மக்கம்மா நகரத்துக்கு செல்கிறேன். சென்ற பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்ட ஒரு சஹாபி, அந்த நபரிடத்தில் அந்த செய்தியை எல்லாம் சொல்கிறார்கள். ஒரு பாதிரியார் இந்த மாதிரி நபி பெருமானாருடைய வாசகன், பெருமானாருடைய பெயர்களை எல்லாம் சொல்லுகிறார்களே, இப்படிப்பட்டவர் யாராவது இருக்கிறார்களா நம்முடைய நகரத்தில் என்பதாக கேட்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், முஹம்மது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதாக சொன்னார்கள். வாருங்கள் முஹம்மது இடத்துல போலாம் என்பதாக சொல்லி அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, அழைத்துக் கொண்டு செல்லுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே செல்கிறார்கள். நபியிடத்தில் உள்ளே போகும்பொழுது அனுமதி கேட்கிறார்கள். நபி அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். கொடுத்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய ஆயத்துக்களை எல்லாம் சொல்கிறார்கள். அந்த பாதிரியார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ உடனே சென்று முஹம்மதை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும், முஸ்லீம் ஆயிடுன்னு சொன்னார். ஒரு பாதிரியார் சொல்றாரு, முஹம்மது என்பது உண்மையானது, பி ஆகிரில் அம்பியாயி, கடைசி நபிமார்களை இறுதி தூதுவர், இறுதி நபி என்பதாக ஒரு பாதிரியார் கூறுகிறார். நீ அவரை பார்த்து உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், நீ முஸ்லீம் ஆகிவிடு என்பதாக ஒரு பாதிரியார் தல்ஹாவை பார்த்து சொன்னார்கள்.
நபி அவர்களை பார்த்த பிறகு உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி நபியுடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். இதற்கு முன்பாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கரத்தை பிடித்தும் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய கரத்தை பிடித்து அவர்களை நபியிடத்தில் கொண்டு வருகிறார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஆயத்துக்களை எல்லாம் ஓதி காட்டினார்கள். சில இஸ்லாத்துடைய விஷயங்களை எல்லாம் சொல்கிறார்கள். ஃபஸத்தகு பிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஆமனு, அவர்கள் எல்லாம் சஹாபாக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல் பிதாயா வ நிஹாயாவுடைய கிதாபில இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதுகிறார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் முதலாவதாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னி ரசூலுல்லாஹி, நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய தூதுவராக இருக்கிறேன். அதுஊக இலல்லாஹ், உம்மை நான் அல்லாஹ்வின் பக்கமாக அழைக்கிறேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்துல சொன்னார்கள். ஃபலம்மா பரக ஃபகல்லமஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை சொன்ன பிறகு உடனே அஸ்லம, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்று விட்டார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, கொஞ்சம் கூட தயக்கம் என்பது கிடையாது, கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை, கொஞ்சம் கூட தடுமாற்றம் என்பது ஏற்படல. நபி அவர்கள் சொன்ன வார்த்தையின் மூலமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள். அதற்கு பிறகு அடுத்த நாள் அவர்கள் 4 நபர்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வருகிறார்கள். அதுக்கு அடுத்த நாளாக 5 நபர்களாக வருகிறார்கள் என்பதாக வரலாறு கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, இப்படியெல்லாம் மார்க்கத்தில் சஹாபாக்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்காக வேண்டி அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தன்னுடைய மக்கம்மா நகரத்தில் இப்படி ஒரு மனிதரும் இருக்கிறாரா என்பதற்காக வேண்டி அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, அந்த சஹாபி தல்ஹா ரலியல்லாஹு ஒரு சாதாரண ஒரு மனிதராக இருந்தவர் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்பதாக பட்டமும் பெறுகிறார்கள், சஹாபாக்களாகவும் ஆகிறார்கள். ஆன பிறகு பத்ருடைய போரிலே கலக்கிறார்கள். மக்கம்மா நகரத்தில் சில காலம் வாழ்கிறார்கள். பிறகு அதற்கு பிறகு மதீனமா நகரத்துக்கு ஹிஜ்ரத்துக்காக செல்கிறார்கள். பத்ருடைய போர் நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய போர் முதலாவது போர் நடப்பதற்கு முன்பாக முதலாவது ஃபர்ஸ்ட் நாள் இருக்கிறது, அந்த முதலாவது நாள் இருக்கிறது. 2 சஹாபாக்களை அழைக்கிறார்கள். ஒரு சஹாபியுடைய பேர் தல்ஹாவாக இருக்கிறது, மற்றொரு சஹாபியும் அழைத்து சொல்கிறார்கள், அபு சுஃபியான் இருக்கிறார், வியாபாரத்துக்காக வேண்டி வந்திருக்கிறாரு, அவர் என்ன செய்கிறாரு, எந்த இடத்துல இருக்கிறான்னு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இந்த 2 சஹாபாக்களும் போகிறார்கள். சென்ற பிறகு அந்த பத்ருடைய போர்ல கலக்க முடியவில்லை. மறுநாள் வெள்ளிக்கிழமை இதே உடைய நாள்ல, ஜும்மாவுடைய நாள்ல அந்த 2 சஹாபாக்களும் மதிய நேரத்திலே வருகிறார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, உஹதுடைய போர் நடக்கிறது. நடக்கக்கூடிய சமயத்துல சஹாபாக்கள் எல்லாம் ஒரு சில சஹாபாக்கள் சென்று விட்டார்கள். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பாதுகாப்பதற்காக வேண்டி பல நபர்களை, எதிரிகளை வீழ்த்துகிறார்கள், வெட்டி வீழ்த்துகிறார்கள். அந்த சஹாபியார் சொன்ன தல்ஹா ரலியல்லாஹு. கண்ணியத்து குறித்தானவர்களே, எதிரிகளை சண்டை போடுவது கூட வீரத்துக்கு சொந்தக்காரர் யார் என்று சொன்னால் தல்ஹா ரலியல்லாஹு.
நபி அவர்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நபி அவர்களுக்கு எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது, நான் என்னுடைய உயிரை இழந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய உறுப்புகளை எதை இழந்தாலும் பரவாயில்லை, நபி அவர்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி தன்னுடைய கையை இழந்து விட்டார்கள். தன்னுடைய வலது கை போயிருச்சு, கண்களால் கலங்கவில்லை, நபி அவர்களுக்கு எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதாக நினைத்தார்கள். கண்ணியத்துக்குறித்தானவர்களே, உஹதுடைய போர்ல அவ்வளவு அவர்கள் பல எதிரிகளை எல்லாம் வீழ்த்தியிருக்கிறார்கள். வரலாறுகளை பதிவு செய்யப்படுகிறது. சஹாபாக்களுடைய சபையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தடவை தல்ஹா ரலியல்லாஹு பற்றி பெருமையாக பேசுவார்கள், பெருமையாக சொல்வார்கள். யாராவது உயிரோடு இருக்கக்கூடிய நிலையில பூமியில உயிரோடு பூமியிலே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஷஹீதை பார்ப்பதற்கு யாராவது விரும்புகிறீர்களா என்பதாக கேட்டார்கள். யாராவது ஆசைப்படுகிறீர்களா என்பதாக கேட்டார்கள். அப்படிப்பட்ட நபரை பல்யன்துர் இலா தல்ஹா, இந்த தல்ஹா இருக்கிற அவரை நீங்க பார்த்துக்கொள் என்பதாக சொன்னார்கள். ஒரு மனிதர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னால் அவரை பார்த்து நபி அவர்கள் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறக்கூடியவர், ஷஹீதாகக்கூடியவர் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் ஷஹீதுடைய சிறப்புகளை 7 இருக்குதான். வரலாறுகளை பதிவு செய்யப்படுகிறது. ஷஹீதுடைய சிறப்புகள் 7 இருக்கிறது என்பதாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் பொழுது பூமியிலே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலையில அந்த சஹாபியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. கண்ணியத்து குறித்தானவர்களை, தல்ஹா ரலியல்லாஹுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஆண் பிள்ளைகள் 11 பேர், பெண் பிள்ளைகள் 4 பேர். பேர் வைக்கிறதுல கூட அவர்கள் எப்படி வைத்திருக்கிறான்னு சொன்னா, யுசம்மா அபுனா அபு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேர் வைக்கும் பொழுது பி அஸ்மாயில் அம்பியாகி, நபிமாருடைய பேர்களை தான் வச்சிருக்கிறாங்க. இன்றைய காலத்துல நம்ம எப்படி இருக்கிறோம் என்று சொன்னா, அவங்க வச்ச பேரெல்லாம் இம்ரான், மூசா, ஈசா, சாலிஹ், யாக்கூபு, இஸ்ஹாக், இஸ்மாயில், இந்த மாதிரி பேர் தான். 11 பிள்ளைகள் பேரும் இந்த முஹம்மது, கிட்டத்தட்ட இந்த நபிமாருடைய பேர்கள் தான் வைத்திருக்கிறார்கள். இன்றைய காலத்துல கூட அந்த குழந்தை பிறப்பதற்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அஜர்த்துக்கிட்ட இதுல ஒரு 10 பேர், அதுல ஒரு 10 பேர் வாங்கிக்கிறது, வாங்கி வச்சுக்கிறது. அதற்கு பிறகு வந்து குழந்தை பிறந்த பிறகு அதிகமான பேரை வாங்குறது. நம்ம எத்தனை பேர் சொன்னாலும் அது வைக்கிறதும் கிடையாது. இவரா ஒரு பேரை வைத்துக் கொண்டு நான் இந்த பேர் வச்சிருக்கேன் ஹஜரத், இது சரியா இருக்குதா? இல்லைங்க இது சரியில்லைன்னு சொன்னாலும் இந்த பேர் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்குது, இந்த ஊர்ல யாரும் வச்சிருக்க கூடாது, அந்த மாதிரி பேர் தான் என் பிள்ளைக்கு நான் வைக்க ஆசைப்படுறேன். கணியத்து குறித்தானவர்களே, நம்முடைய மார்க்கத்தில் எத்தனையோ நல்ல விதமான பெயர்கள்லாம் இருக்கிறது. ஒரு மனிதனை வந்து உயர்த்தக்கூடியது எது என்று சொன்னால் தன்னுடைய பெயர் தான். அந்த பேரை 11 ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தல்ஹா ரலியல்லாஹு தன்னுடைய ஆண் பிள்ளைகளுக்கெல்லாம் நபிமாருடைய பெயர்களை வைத்திருக்கிறார்கள். 4 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்கள் தல்ஹா ரலியல்லாஹு. கிட்டத்தட்ட 15 பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்கள் தல்ஹா ரலியல்லாஹு. இந்த பிள்ளைகளை எப்படியெல்லாம் வளர்த்து எடுத்திருப்பார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, சற்று நீங்கள் யோசித்துக் கொண்டே வாருங்கள், சற்று இந்த விஷயத்தை கேட்டுக்கொண்டே வாருங்கள். தல்ஹா ரலியல்லாஹுடைய விஷயங்கள் இருக்கிறதே, ஆரம்ப காலத்துல 8வதாக இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சஹாபி.
எட்டாவதாக இஸ்லாத்தை ஏற்ற சஹாபி. அதிகமான ஹதீசுகளை எல்லாம் ரிவாயத்து செய்யவில்லை, அதிகமான ஹதீசுகளை எல்லாம் அறிவிப்பு செய்யவில்லை. ஒரு மனிதர் தல்ஹாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். நீங்க ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கிறீங்க, நபியோடு ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறீங்க, அதனால அதிகமான ஹதீஸ்லாம் ஒன்றும் அறிவிக்கலையே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் இருக்கிறது, கடைசி காலங்கள் இருக்கிறது, அந்த காலத்துக்கு கடைசி காலத்துல தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கிட்டத்தட்ட அதிகமான ஹதீஸ்களை ஏறத்தாழ அவர்கள் அறிவிப்பு செஞ்சிருக்கிறார்கள். நீங்க அதிகமான ஹதீஸ்கள் எல்லாம் அறிவிப்பு செய்யவில்லை என்று கேட்டார்கள். அதற்கு தல்ஹா ரலியல்லாஹு சொன்னார்கள், எனக்குன்னு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு வியாபாரம் இருக்கிறது. நாங்க நபியிடத்துல நத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரஃபைன் நகாரி அவ்வலுஹு ஆகிரஹு, காலையில வந்து நபியை பார்ப்போம், மாலை நேரத்துல நபியை வந்து பார்ப்போம். எப்பயா இடைப்பட்ட நேரத்துல ஏதாவது நேரம் கிடைச்சதுன்னா அந்த நேரத்துல நபி அவர்களை நாங்க பார்ப்பது சந்திப்பது வழக்கம். ஆனாலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிஸ்கீனன் வலா மாலுஹு வஅஹ்லுஹு, அவங்களுக்கு குடும்பம் என்பது கிடையாது, வசதி வாய்ப்பு என்பது சொத்து பத்தி என்பது கிடையாது. நாங்க வியாபாரம் செய்யறோம், பல நாட்டுக்கு போறோம், அதனால நான் அதிகமான ஹதீசுகளை நாங்களால் அறிவிக்க முடியவில்லை என்பதாக சொன்னார்கள். இன்னொரு வார்த்தையும் சொன்னார்கள், எதுகு மஆ யதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய கையும் ரசூலுல்லாஹுடைய கையும் ஒன்று சேர்ந்து இணைந்திருக்கும் என்பதாக சொல்லி காட்டினார்கள். எப்பொழுதுமே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியோடு இரக்கமாக இருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்து குறித்தான் அவர்களை அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்யவில்லை என்பதாகவும் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்து குறித்த நாம் சிந்திக்க வேண்டும், வாழ்க்கையில் இப்படியெல்லாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில செலவு செய்வதில் கொடை வள்ளல் கொண்டவர். அவர் வாழக்கூடிய சமயத்துல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10,000 ரூபாவும் செலவு செய்வார்கள், சதக்கா செய்வார்கள். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் தான தர்மம் செய்வார்கள். அன்றாட அதிகமான வருமானம் வரக்கூடிய ஒரு சஹாபி. தன்னுடைய மனைவி சொல்வார்கள், என்னுடைய கணவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், வருகிறது ரிவாயத்திலே வருகிறது, ஒரு நாள் இருக்கிறதே 1,00,000 ரூபாய் சதக்கா செய்திருக்கிறார்கள். ஒரு நாள் 1,00,000 ரூபாய் சதக்கா செய்திருக்கிறார்கள். அவருடைய பேர் மற்றொரு பெயரும் இருக்கிறது, வயுசம்மா தல்ஹது வயுசம்மா தல்ஹா அல் ஃபய்யாது. அவருடைய பேர் இருக்கிறதே, தல்ஹாவுக்கு மற்றொரு பெயரும் வைத்திருக்கிறார்கள், மற்றொரு பெயர்களும் வந்திருக்கிறது. அதிகமாக செலவு செய்யக்கூடியவர், அதிகமாக தான தர்மம் செய்யக்கூடியவர் என்பதாக வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த தல்ஹத்து ஃபய்யாது, நீங்க தானே அதிகமாக செலவு செய்யக்கூடியவர் தல்ஹாவே என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். தான தர்மம் செய்வதில் கூட தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக கொடை வள்ளல் உண்டவர், அதிகமாக ஏழை மக்களுக்கு கொடுக்கக்கூடியவர்.
வரலாறுல பதிவு செய்யப்படுகிறது. ஹிஜ்ரி 6ல ஒரு சின்ன ஒரு போர் நடக்கிறது. அந்த உடைய போருக்கு பேரே கஸ்வத்துதீ கரது என்பதாக சொல்லப்படும். அந்த போர் நடக்கையில ஒரு கிணறு ஒண்ணு விலக்கி வாங்கினாங்க. விலக்கி வாங்கி அதை மக்களுக்காக கொடுத்துட்டாங்க. இதுவும் நடந்திருக்கிறது. பத்ருடைய போர்ல 10 நபர்கள் கைதிகளாக பிடிபட்டு வந்தார்கள். சில தீனார்களை திரகங்களை கொடுத்து அவர்களை மீட்டெடுத்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவருடைய காலத்துல வருடாந்திரம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் 10,000 ரூபாய் இருக்கிறதே அவர்கள் அனுப்பி கொண்டே இருப்பார்கள். கண்ணியத்து குறித்தான் அவர்களே, இப்படியெல்லாம் செலவு செய்த ஒரு மாமனிதர் கடைசி காலத்துல 2000 திருகத்தையும் விட்டுட்டு போனாங்க. கடை இருந்ததையும் கடனையும் அடைச்சிட்டு போனாங்க. 2000 திருகத்தையும் விட்டுட்டு போனாங்க, தீனாரையும் விட்டுட்டு போனாங்க, அதிகமான தங்கங்களையும் விட்டுட்டு போனாங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதர் இஸ்லாத்துக்கு வந்ததுனால அந்த மனிதர் எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்துகிறான். கண்ணியத்து குறித்தான் அவர்களே, ஆலோசனை வழங்குவதில் கூட தல்ஹா ரலியல்லாஹு மாதிரி ஆலோசனை வழங்க முடியாது. ஒரு மனிதர் ஆலோசனை கேட்டு வருகிறார், அவருக்கு எப்படி ஆலோசனை கொடுக்கணும், அவருக்கு எந்த விஷயத்தை சொன்னால் நன்றாக இருக்கும். சில சஹாபாக்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஆலோசனை கேட்க வருவார்கள். ஆலோசனை சொல்லும் பொழுது அவர் நல்ல முறையில் ஆலோசனை சொல்லி அவர்களை வழி அனுப்பி வைப்பார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண படுக்கையில இருக்கிறாங்க, மரண தருவாயில இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நான் இந்த உலகத்தை விட்டு பிரிய போறேன், எனக்கு பிறகு ஹலீஃபாவாக நியமிக்க வேண்டும், உமர் ரலியல்லாஹுவை நியமிக்கலாம் என்பதாக ஆசைப்படுகிறேன் என்பதாக சொன்னார்கள். ஒரு கமிட்டி, ஒரு ஆலோசனை கமிட்டி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலத்துல. அதுல ஒரு 6 சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு, தல்ஹா ரலியல்லாஹு, இந்த சஹாபாக்கள் எல்லாம். இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நான் உமர் ரலியல்லாஹுவை அவர்களை நான் ஹலீஃபாவாக அவர்களை நியமிக்கலாம்னு ஆசைப்படுறேன் என்பதாக சொன்னார்கள். எல்லா சஹாபாக்களுடைய உள்ளத்தில் அதான் இருந்தது, எல்லா சஹாபாக்களும் அதான் சொன்னார்கள். தல்ஹா ரலியல்லாஹு மட்டும் சொன்னார்கள் ஒரே ஒரு வார்த்தை, அந்த சஹாபி வேணாம், அவர் ரொம்ப கடுமையான ஒரு சஹாபி. உமர் ரலியல்லாஹுவே ஹிலாஃபத் அவருக்கு ஆட்சி பதவி கொடுக்க வேண்டாம், அவர் ஹலீஃபாவாக ஆக வேண்டாம், ரொம்ப கடுமையானவர், மக்களுக்கு மத்தியில அவர் வழிநடத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்க அவரை நியமிக்க வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், அவர் ஒரு பக்கம் கடுமையானவராக இருந்தாலும் மற்றொரு பக்கம் மென்மை உள்ளவராகவும் இருக்கிறார், அதனால இவர் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் இருக்கிறார். அவருடைய சிறப்புகள், அவருடைய சிஃபாத்துகளை எல்லாம் சொல்லி தல்ஹா ரலியல்லாஹுக்கு ஆறுதல் படுத்தினார்கள். அடுத்ததாக அவர்கள் ஹிலாஃபத்துக்கு வருகிறார்கள்.
கண்ணியத்து குறித்தானவர்களை ஆலோசனை வழங்குவதில் தேர்ச்சி பெற்றவராகவும் இருந்தார். கடைசி காலத்துல எப்படி வஃபாத்தாகிறார் என்று சொன்னால், ஒரு போர் ஒன்று நடக்கிறது, ஜமல் யுத்தம் என்பதாக. இந்த போர் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு போர். அந்த போரின் மூலமாக இவர்கள் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். வரலாற்று பதிவு ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், இந்த போர் நடந்திருக்கிறது அல்லவா, இது நடந்திருக்கவே கூடாது, இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, இதை அல்லாஹ் நடத்திய காட்டி விட்டான் என்பதாக சொன்னார்கள். இதுல நமக்கு என்னங்க படிப்பினை? இந்த தல்ஹா ரலியல்லாஹு மூலமாக நமக்கு என்ன படிப்பினை? நான் முடிவுரைக்கு வருகிறேன். பிள்ளைகளுக்கு பேர் வைப்பதில் கூட நபிமாருடைய பெயர்களை வைத்திருக்கிறார்கள். ஒன்று, அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய சஹாபியான சுன்னத்தல்ஹா ரலியல்லாஹு என்பதாக வரலாறு வருகிறது. ஒரு நாளைக்கு 1 லட்சமும் தான தர்மம் செய்திருக்கிறார்கள், ஒரு நாளைக்கு 1000 ரூபாயும் தான தர்மம் செய்திருக்கிறார்கள். அன்றாடம் எனக்கு வருமானம் வரக்கூடியது ஃபய்யாத் என்பதாகவும் பெயர் பெற்றவர்கள் என்பதாக வருகிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, சொத்து செல்வங்களை வைத்திருக்கக்கூடிய நபர் தன்னுடைய சொத்து செல்வங்களை சேகரித்து தானம் தர்மம் செய்யாமல் வைத்து விடாதீர்கள். இது உங்களை சொர்க்கத்தின் பக்கமாக கொண்டு செல்லாது. எந்த மனிதர் தான தர்மங்கள் அதிகமாக செல்கிறார்களோ, செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு செய்யணும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு செஞ்சார் என்று சொன்னால் அவருக்கு சுவனம் கிடைக்கும் என்பதாகவும் வருகிறது. கண்ணியத்து குறித்தானவர்களை, வாழும் காலத்துல நாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். வாழக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி சஹாபாக்கள், இந்த தல்ஹா ரலியல்லாஹு குறுகிய ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை ஏற்று 8வது நபராக இஸ்லாத்தை ஏற்று அதிகமான தீனாரும் திருகத்தையும் ஏழை மக்களுக்கும் தன்னுடைய தான தர்மங்களை செய்து அதிகமான தீனாரும் திருகத்தையும் விட்டுட்டு போனவர் தான் தல்ஹா ரலியல்லாஹு. அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் மிகப்பெரிய பரக்கத்தை கொடுக்கணும். நம்முடைய பிள்ளைகளும் சாலிகான பிள்ளைகளாக வளரக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தார்கள் புரிவானாக.